ஹாய் வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு விஜய் டைரி ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பதுக்கு மேற்பட்ட மாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் ஜெ ஹெச்எஃப் மற்றும் ஜெர்சின மாடுகள், சூப்பர் சூப்பரான மாடுகள், உங்கள் வீட்டு தேவைக்கு ஏற்ற மாதிரி ஒரு அழகான மாடுகள் எல்லாமே கிடக்குது. எல்லா மாடுகளுமே வந்து பார்த்தீங்கன்னா அழகான இளம் மாடுகள் தான் உங்களுக்கு இருக்குது. உங்கள் வீட்டு தேவைக்காக இருந்தாலும் சரிதான், உங்கள் பண்ண தேவைக்காக இருந்தாலும் சரிதான், நல்ல ஜெய்ஜாண்டிக்கான ஹைட்டில் நல்ல ஒரு பத்து வருஷ காலங்களுக்கு நீங்கள் மாடுகள் மாற்ற வேண்டிய தேவைகள் இல்லாத அளவுக்கு பூர்த்தி செய்த விதமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா மாடுகளும் இளம் மாடுகள் எல்லாமே உங்களுக்கு செவலை, கருப்பு, கருப்பு மர, அதே மாதிரி பார்த்திங்கன்னா சந்தன புல்லை அப்படிங்கக்கூடிய எல்லா நிறமான மாடுகளும் உங்களுக்கு இருக்குது. நம்ம Vijay dairy farm எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கம் ஒரு சிறிய கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. பெரும்பாலும் நம்மகிட்ட இருக்கக்கூடிய மாடுகள் அவ்வளவுமே வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் எல்லாருமே பால் கறக்கிற அளவுக்கு நல்ல குணமான மாடுகள் மட்டும்தான் நம்மகிட்ட இருக்கும். பெரும்பாலும் நிறைய மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் பார்த்திங்கன்னா பெண் கன்றுகள் அது இதுன்னு போட்ட மாடுகள் நிறையா மாடுகள் இருக்குது. கறவை மாடுகள் அதிகம் இருக்கிறத காட்டியும் சினை மாடுகள் தான் அளவுக்கு அதிகமாக இருக்குது. ஒவ்வொரு மாடுகளையும் உங்களுக்கு காட்டுறேன். நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஹெச்எஃப் மாட்டுலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கருப்பு அதிகமாக இருக்கக்கூடிய மாடாக இருந்தாலும் சரிதான், இந்த மாதிரி வெள்ளை அதிகமாக இருக்கக்கூடிய மாடாக இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு ஹெச்எஃப்ல கிராஸ் மாடுகளாக இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு எல்லா மாடுகளும் நம்மகிட்ட இருக்குது. உங்கள்கிட்ட ஹெச்எஃப்ல கிராஸ் மாடுகள் இருக்குது. இந்த மாடெலாம் இன்றைக்கி கண்டு போட்டு இன்றைக்கி ரெண்டு நாள் தான் ஆகுது. நல்லா கொடி எல்லாமே விழுந்திருக்கு. அந்த அளவுக்கு நல்லா அழகான மாடுகள் இருக்கும். இல்லை உங்களுக்கு வீட்டு தேவைக்கு கொஞ்சம் ஏஜ்டான பர்சன், வயசான ஆட்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மாடு வளர்க்குறீங்கனாலும் சரிதான், அதுக்கு ஏற்ற ஜெர்சி ஹெச்எஃப் இனத்தில் உள்ள கிராஸ் மாடுகளும் நம்மகிட்ட இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட கீர் இன கிராஸு, அப்புறம் உங்களுக்கு சிந்தில் கிராஸு, இந்த மாதிரியான மாடுகள் எடுக்கணும்னாலும் அதுக்கேற்ற மாடுகள் உங்களுக்கு தொப்புள் கோஷத்தோட ஒரு அழகான ஜெய்ஜாண்டிக்கான நல்ல பெருங்கூட்டு ரகத்தில் இருக்கக்கூடிய மாடுகள் அவ்வளோ மாடுமே வந்து பார்த்திங்கன்னா இளம் மாடுகள், தலையித்து இரண்டாயிரத்து மாடுகள் மட்டும்தான் நம்மகிட்ட இருக்குது. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பண்ண தேவையை பூர்த்தி செய்யணும்னாலும் சரிதான், உங்களுக்கு வீட்டு தேவைக்கு பால்களை பூர்த்தி செய்யணும்னாலும் சரிதான், கரெக்டான விகிதத்தில் கரெக்டான குணத்தில் ஒரு அழ அழகான மாடுகள் தான் நம்மகிட்ட இருக்கும். மாடுகள் அனைத்துமே குணத்துகளுக்கு நீங்கள் பயப்பட வேண்டிய தேவைகள் இருக்காது. எல்லாரும் இந்த மாதிரி பெரிய மாடுகள்லாம் பார்த்து குணத்துக்கு பயப்படுவீங்க. எந்த பக்கம் நேரம் பால் பீக்கிற அளவுக்கு இருக்கும். ஒவ்வொரு மாடுகளையும் உங்களுக்கு அவுத்து வெளியில் வச்சு வீடியோவாக எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். நம்ம பண்ணையில் வந்து முத முதல்ல பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட்டில் நொக்கரான மாடு. மாட்டை பொறுத்தவரையில் ஒயிட் மெஜாரிட்டி ஒரு சூப்பராக இருக்கக்கூடிய மாடு. மாட்டை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட ரேரான மாடு. மாடை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட எந்த ஒரு எலும்பும் தெரியாத அளவுக்கு ஒரு சூப்பரான ஜெய்ஜாண்டிக்கான மாடு. காம்போட நிறம் வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் நிறத்தில் இருக்கும். கண்ணு போட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாலு நாள் முடிஞ்ச அஞ்சாவது நாள் இதில் இருக்குது. கண்டு அழகான பெண் கண்டு போட்டிருக்கு, சூப்பரான கண்டு. இந்த மாதிரியான மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிந்தாமணியில், பெங்களூர் சிந்தாமணிலையோ இல்லைன்னா பார்த்தீங்கன்னா கருங்கல்பாளையம் சந்தையில் இந்த மாடுகள் இருந்துச்சுன்னா குறைஞ்சது ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்துலேருந்து ஒன்றரை லட்ச ரூபா ரேட்டு வந்து சொல்லுவாங்க.
நம்ம பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த மாதிரி விலைகள் வந்து இந்த மாடுகள்லாம் சொல்ல போகிறதே கிடையாது. ஏன்னா இந்த மாடுகளோட மாடுகளோட விலைகள் வந்து நம்ம பண்ணையில் வந்து சொல்கிற விலை வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூத்தஞ்சு ரூபா சொல்கிறோம். இப்போ காலையில் கறவை வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு பத்து லிட்டர் பால்லேருந்து ஒம்பது லிட்டர் பால் ஷுவேராக வருது. சாயங்கால பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு லிட்டர் பால் கிட்டத்தட்ட சீம்பால்லே வருது. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு இருபது லிட்டருக்கு மேலே கறக்கக்கூடிய தன்மையில் கிட்டத்தட்ட நல்ல மாடு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கறவை வந்து நம்ம கறக்காமல் மாட்டில் வைக்கவே மாட்டோம். ரெண்டு நேர பாலை நீங்கள் கறந்து வேணாலும் செக் பண்ணி பார்த்து எடுத்துகிட்டு போயிடலாம். நம்ம வந்து சீம்பாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட கொண்டு போனீங்கன்னாலும் சரி தான், பதினஞ்சு லிட்டர் பாலுக்கு ஷுவராக கேரண்டி தந்துடுவோம். சீம்பாலில் கொண்டு போகிறீங்கன்னா இருபது லிட்டருக்கு மேலே கறந்தால் மட்டும் நம்மளை தேடினா போதும். மாட்டை பொறுத்தவரையில் நல்ல ரெட்டை முதுகில் மா அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரோஸ் மூக்கில் கிட்டத்தட்ட மூக்கு வந்து நல்லா ரோஸாக இருக்கும். கொம்பில் அழகான வெள்ளை நிறம் இருக்கும். பெண் கண்டோட இருக்கிறதால ஒரு பத்து வருஷ காலங்களுக்கு மாடுகளை மாற்ற வேண்டிய தேவைகள் இருக்கவே இருக்காது. கிட்டத்தட்ட வெயிலுக்கு எல்லாமே தாங்கக்கூடிய கெப்பாசிட்டியில் கிட்டத்தட்ட நம்ம கையில் வச்சு கிட்டத்தட்ட இருபது நாள் தீவனங்கள்லேருந்து முப்பது நாள் தீவனங்கள் நம்ம கொடுத்த மாடு தான். பால் கறக்கிறதுக்கு மிஷின் கறவையாக இருந்தாலும் சரிதான், கை கறவையாக இருந்தாலும் கறக்கிறதுக்கு ஒரு ஜெய்ஜாண்டிக்கான மாடாக இருக்கும். பெண் கண்டோட இருக்கிறதால மாட்டை பொறுத்தவரை நம்ம மாற்ற வேண்டிய தேவைகள் இருக்காது. ரெண்டா ஈத்து மாடு தான், நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச ஈன மாடு தான். மாடு கடந்த ஈத்தில் நமக்கு தெரிஞ்ச இடத்துல கடந்த ஃபோட்டோஸோட அப்டேட் நம்ம கையில் இருக்குது. கடந்த ஈத்தில் ஈனுன விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாட்டில் பொறுத்தவரையில் காம்பில் எதுலேயுமே தப்பு இல்லாமல் இருந்த மாடு தான். சாப்பாடுகளுக்கு எந்த முறையில் வேணாலும் நீங்கள் தீவனம் வச்சாலும் சாப்பிடும். அதே மாதிரி மேய்ச்சல் முறைகளுக்கும் கெட்டி வளர்க்கலாம். உங்களுக்கு வெயிலுக்கு வந்து இளைப்பு அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கவே இருக்காது. அதுக்கு நீங்கள் பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையவே கிடையாது. பெண் கண்டை பொறுத்தவரையில் உங்களுக்கு பெண் கண்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஹச்எஃப்ன கண்ணுங்கிறதால நீங்கள் வளர்க்குறதுக்கு வந்து ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு உருப்படியாக கிடச்சிக்கிடும். மாடும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா இளம் மாடு, கண்டுமே நல்ல அழகான பெண் கண்டு. சரியா? மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல கம்பீரமான தோட்டத்தில் இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான மாடுகளுக்கு கால்சியம் அந்த மாதிரி பற்றாக்குறைகள் எதுவுமே வரவே வராது. கால்சியம் பற்றாக்குறைக்கு நீங்கள் பயப்பட வேண்டிய தேவைகளே கிடையாது. இந்த மாடு கறக்க கறக்க சில மாடுகள்லாம் உடம்பு குறைஞ்சி வேஸ்ட்டாக போக மாதிரி இருக்கும். இதுகளை வந்து அஞ்சு ஈத்துக்கு போட்டிருந்தீங்கனாலும் சரிதான், ஆறு ஈத்துக்கு போட்டிங்கனாலும் சரிதான், உங்களுக்கு மாடுகள் வெயிட் வந்து கொஞ்சம் குறையாது. வெயிட்டுகளுக்கு நம்ம பயப்பட வேண்டிய தேவைகள் இருக்கிற கிடையாது. மாடுகள் குறையாது. மாடோட நடைகளை எல்லாத்தையும் காட்டுறேன், மாடுகளை பாருங்கள். கிட்டத்தட்ட ரெட்டை முதுகில் மாடு இருக்குது. முதுகை நீங்கள் பார்த்தீங்கனாலே சொல்லுவீங்க எவ்வளோ அளவுக்கு ஜெய்ஜாண்டிக்கான மாடுன்னு. அது மாதிரி நடையை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால்சியம் பற்றாக்குறை அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. இந்த நடைகள் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ பெரிய மாடு, எவ்வளோ அகலச்சரத்தில் மாடு இருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட மாடோட மூவிங்கை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும்.
அந்த கிட்டத்தட்ட மாடு பிடிக்க பர்சனையும் அதையும் கம்பேர் பண்ணி மாடுகளை பாருங்கள். ரெட்டை முதுகில் நல்ல நீள வாழத்தில் பெருங்கூட்டு ரகத்தில் உள்ள மாடு தான். இந்த மாடு உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு பெரும்பாலும் நேரில் வாங்க. உங்களுக்கு சீம்பாலோட அளவு பதினஞ்சு லிட்டர் பாலுக்கு கொஞ்சம் கூட துளி மாறாமல் சீம்பாலோட அளவு பதினஞ்சு லிட்டர் பால் இருக்குது. கன்று போட்டு உங்களுக்கு இளங்கன்று மாடு தான். கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ஒரு மாத காலம் ரெண்டு மாத காலத்தில் கிட்டத்தட்ட மாட்டோட தொகையை நெருக்கி எடுத்துருவீங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேரண்டியாக சொல்லி கொடுக்கலாம். கிட்டத்தட்ட பண்ணை தேவைகளுக்கு ஒரு சூப்பரான குவாலிட்டியில் உள்ள மாடுன்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு கண் வந்து இளங்கன்று அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். உங்களுக்கு வந்து ரத்தமே போயிருக்காது. கிட்டத்தட்ட உங்களுக்கு கண்ணை பார்த்துருந்தாலே தெரிஞ்சிடும். நாலு நாலு கண்ணில் தான் உங்களுக்கு இருக்குது. கண்ணை பொறுத்தவரையில் ரத்தமே போயிருக்காது மாட்டில் பொறுத்தவரையில். சூப்பரான மாடு. இப்படி மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கருஞ்சவலை நேரத்தில் அழகான ஒரு ஜெர்சி மாடு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ரெட்டை முதுகில் ரெட்டை வரி மடியில் நல்ல மாடு, நல்ல உடம்பு. கிட்டத்தட்ட காம்பு நாலு காம்புக்கான இடைவெளிகள் அவ்வளோ ஜம்முன்னு இருக்குது மாட்டை பொறுத்தவரையில். மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா அடித்த ம அடைச்ச மடியில் நல்ல ஒரு சூப்பரான மாடு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா கன்று போடுறதுக்கு ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் டைம் இருக்குது. ஒரு வாரம் வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக ஈனக்கூடிய கண்டிஷனில் இருக்கும். நம்ம பத்து நாள் டைம் சொல்லுவோம். ஒரு கஸ்டமருக்கு மாடு கொடுக்குறோங்கும் போது சென மாடுகளில் கொடுக்கும்போது எக்ஸ்ட்ரா மூணு நாள் நம்ம வந்து சொல்லி கொடுப்போம். குறைஞ்சது மூணுலேருந்து அஞ்சு நாள் சொல்லி கொடுப்போம். கிட்டத்தட்ட நல்லா பெருங்கூட்டு ரகத்தில் ஒரு சூப்பரான மாடு. ஜெர்சி மாட்டில் நல்ல ரெட்டை முதுகில் நல்ல ரெட்டை வரி கொண்ட மாடு. நல்லா மடி வைக்கும். மடிகளோட சுருக்க பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. சும்மா சாக்கு பை மாதிரி வைக்கும் மடியை பொறுத்தவரையில். நல்லா சூப்பர் கறவை திறனில் நல்ல ஒரு ஜெய்ஜாண்டிக்கான மாடு. நடையில் விட்டு காமிக்கிறேன் மாட்டை பொறுத்தவரையில். நடையில் விட்டு காமிப்பா. மாட்டை பொறுத்தவரையில் நல்ல ரெட்டை முதுகில் உடம்புல இருக்குது. பால் கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா கடந்த இதில் இருபது லிட்டர் பால் வந்து ஷுவராக கறந்துன்னு சொன்னாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஈத்தில் ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு பதினேழு லிட்டர் கறவைக்கு கீழே விடாதுங்கிற மாதிரி கஸ்டமர்கள்ட்ட சொல்லி கொடுப்போம். மாட்டை பொறுத்தவரையில் நல்லா நீடித்து கறக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. நல்ல ஜெய்ஜாண்டிக்கான உடம்புல இருக்குது. மாட்டை பொறுத்தவரையில் மூணு நேரம் இருக்குது. கருப்பு, வெள்ளை, சவலை போன்ற மூணு நேரத்தில் இருக்குது. காம்பு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மிஷின் கறவையாக இருந்தாலும் கறக்கலாம், கை கறவைக்காக இருந்தாலும் கறக்கலாம். அதே மாதிரி ஒரு பண்ணை தேவையாளருக்காக இருந்தாலும் சரி தான், ஒரு வீட்டு தேவைக்காக இருந்தாலும் சரி தான், ஒரு சூப்பரான மாடுன்னே சொல்லலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கிளைமேட் எல்லாமே நல்லா தாங்கக்கூடிய கண்டிஷனில் நல்லா ஜெய்ஜாண்டிக்கான மாடு. வெயிலுக்கு வந்து மாட்டை பொறுத்தவரையில் உங்களுக்கு கேரண்டி வாரண்டியாக சொல்லி தந்துடுறேன். வெயிலுக்கு நீங்கள் பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையவே கிடையாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா விதமான தட்பவெட்ப நிலையும் நல்லா தாங்கக்கூடிய ப்ரீடில் நல்ல ரெட்டை வரி கொண்ட மாடு. மாட்டை பொறுத்தவரையில் மிஸ் பண்ணிடாதீங்க கண்டிப்பாக. இந்த மாடோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா மாட்டை பொறுத்தவரையில் எண்பத்தையாயிரரூவா சொல்கிறோம். மாட்டை பொறுத்தவரையில் எல்லா விதமான தட்பவெட்ப நிலைக்கும் தாங்கக்கூடிய மாடு தான். கேரளா அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாகர்கோவில் இந்த ஏரியாக்கெல்லாம் நல்லா ஏற்ற மாடு.
தூத்துக்குடி ஏரியாக்காக இருந்தாலும் வெயிலுக்கு சில பேர் பயப்படுவாங்க. வெயிலுக்கு நீங்கள் பயப்படாமல் இந்த மாடுகளை கொண்டு போகலாம். வெயிலுக்கு ஃபுல் கேரண்டி. நம்மகிட்ட கிடக்கக்கூடிய எல்லா மாடுமே வந்து பார்த்திங்கன்னா வெயிலுக்கு கேரண்டியாக சொல்லி கொடுக்கக்கூடிய மாடு தான். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையவே கிடையாது. இந்த மாடு வேணும்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு பெரும்பாலும் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. மாட்டை பொறுத்தவரை கண்டிப்பான முறையில் அனுசரித்து கண்டிப்பாக தந்துடலாம். மாட்டை பொறுத்தவரை நல்லா இளம்பொருள் தான், பத்து வருஷத்துக்கு பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையாது. சரியா? H F மற்றும் ஜெர்சி மாடுகளில் ரெண்டு மாடு, H F cross, Jersey cross. மாட்டை பொறுத்தவரையில் இது வந்து பார்த்திங்கன்னா காலை கண்டு போட்டிருக்கு. வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றுக்கு நூறு சதவீத கேரண்டி சொல்லலாம். இப்போ இருக்கக்கூடிய பால் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு லிட்டர் பால் வருது. சீம்பால் பதினஞ்சு லிட்டர் பால் வருது. நல்ல ரெட்டை வரி கொண்ட மாடு. மாடு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு வந்து இந்த மாடை விலை சொல்லி கொடுக்க முடியாது. ஏன்னா இன்றைக்கி காலையில் தான் நம்ம கைக்கு வந்திருக்கு. உங்கள்கிட்ட மாடை காட்டணுங்கக்கூடிய கணக்காக காட்டுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹெச்எஃப்ல பெண் கண்டு போட்டிருக்கு. இன்னும் அசடு முத கொண்டு வெளியில் போகலை. அழகான பெண் கண்டு, மேய்ச்சல் முறையில் வளர்ந்த மாடு. கிட்டத்தட்ட நல்ல ரோஸ் காம்பு, காம்பை பாருங்கள், நல்ல ரோஸ் காம்பு. மாட்டை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்திங்கன்னா இது உங்களுக்கு ஹெச்எஃப்பும் ஜெர்சியின கலப்பினம் தான், நாட்டின கலப்பும் இருக்குது. மூணு கலப்பினம் இருக்கிறதால நோய் நொடிகள் எதுவும் வராது. முதுகில் வந்து பார்த்திங்கன்னா செவலை லைன் வரும். அதே மாதிரி காதோட முனிலையும் வந்து உங்களுக்கு செவலை லைன் வரும். அதை வந்து வீடியோவில் காட்டினா அந்த அளவுக்கு கண்டிப்பாக தெரியாது. காதோட முனியும் வரும், இதுலேயும் வரும். நாட்டோட கிராஸ் இருக்குது. மாட்டை வந்து ஓட்டி காட்டுறேன். மேய்ச்சல் முறைக்காக இருந்தாலும் சரிதான், எல்லாத்துக்கும் உங்களுக்கு நல்லா செட் ஆகக்கூடிய மாடுக. ரெண்டு மாடுமே மேய்ச்சலுக்கு நல்லா செட் ஆகும். எல்லா விதமான தட்பவெட்ப நிலையும் நல்லா தாங்கக்கூடிய ரெண்டு மாடு. இன்னைக்கு காலையில் தான் நம்மகிட்ட மாடு வந்து வந்திருக்கு. ரெண்டு மாடுமே இன்னைக்கு காலையில் தான் வந்திருக்கு. ஒரு மாடு பெண் கண்டு, ஒரு மாடு காளை கண்டு. எனக்கு வலது புறம் இருக்கிறது காளை கண்டு, இடது புறம் இருக்கிறது பெண் கண்டு போட்டிருக்கு. ரெண்டு மாடுமே எல்லா விதமான தட்பவெட்ப நிலை தாங்கக்கூடிய ப்ரீடில் ஒரு குவாலிட்டியான மாடு. மேய்ச்சல் முறைகளுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு மேய்ச்சல்களுக்கு கேரண்டி சொல்லி தரக்கூடிய ஒரு ப்ரீடில் ஒரு சூப்பர் குவாலிட்டியான மாடு. போனோடனே கறந்துடலாம். ரெண்டு மாடு சீம்பால் தான். உங்களுக்கு கறவைக்கு உடனே செட் ஆயிரும். ஒரு மூணு நாளில் இருக்கக்கூடிய பால்களை நீங்கள் பார்த்து எடுத்துக்கிடலாம். கண்டிப்பான முறையில் எனக்கு தெரிஞ்ச மாடு தான். இந்த மாடு இருபது லிட்டரு கறந்த மாடு. இந்த மாடு பதினாறு பதினேழு கறந்த மாடு தான். ரெண்டு மாடு வேணும்னாலும் நேரில் வந்து பாருங்கள். காம்பு துவாரங்கள் எல்லாமே சூப்பராக இருக்குது. கறக்கக்கூடிய தூரிகள் எல்லாம் நல்லா இருக்குது. நான் கண்டிப்பாக ஒரு நேரம் ரெண்டு நேரம் செக் பண்ணிவிட்டு கறவையை செக் பண்ணிவிட்டு தான் கொடுப்பேன். அதனால தான் விலை நிலவரம் இந்த மாடுகளுக்கு சொல்லலை. சரியா? அடுத்து அடுத்து பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜெர்சி பிரீடில் ஒரு நல்ல அழகான மாடு. மடி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரெட்டை வரிசையில் ஒரு சூப்பரான மாடு. மாட்டை பொறுத்தவரையில் எல்லா விதமான தட்பவெட்ப நிலையும் தாங்கக்கூடிய மாட்டில் ஒரு சூப்பரான மாடு. நாலு காம்புக்கான இடைவெளிகளும் நல்லா இருக்குது. பின்பக்கம் வந்து மடியை உங்களுக்கு லூஸை காட்டுறேன், எந்த அளவுக்கு இருக்குங்கிறத பின்பக்கம் இருக்கக்கூடிய மடிகளை காட்டுறேன். பின்ன வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு இந்த எலும்புக்கு ஃப்ரண்டில் ஆரம்பிக்குது, அரை வயிற்றுலேருந்து ஆரம்பிக்கக்கூடிய மடி.
வெளியில் வந்து எவ்வளோ தூரம் எடுக்குன்னு பாருங்கள், எவ்வளோ தூரம் இருக்குன்னு பாருங்கள். அந்த சைடில் வந்து காட்டுங்க, அப்படின்னு தான் தெரியும். மடி வந்து எவ்வளோ நீளம் எவ்வளோ சுருக்கு இருக்குன்னு பாருங்கள். குறைஞ்சது ஒரு நாளைக்கு பதினஞ்சு லிட்டரு பாலுக்கு மேலே கறக்குமா கறக்காதாங்கிறது இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். நம்ம மாட்டுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய அளவு வந்து பன்னெண்டு லிட்டரு கறக்கும்னு தான் நம்ம சொல்லிக் கொடுப்போம். ஆனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சுக்கு மேலே பதினேழு லிட்டர் வரைக்கும் இந்த மாடுகள்லாம் கறக்குது. நான் கொடுக்கக்கூடிய ஏரியாவுக்கு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கறவையை பார்த்தா நம்மகிட்ட வராங்க. அது மாதிரி மாடு கோணத்தை பார்த்து வராங்க. கோணம் வந்து பெண்கள் யார் வேணாலும் கறக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். அட்டகாசமான மாடு. மாட்டோட விலை நிலவரம் என்ன சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மாட்டோட விலை நிலவரம் அறுபத்தஞ்சு ரூபா சொன்னோம். மாட்டை பொறுத்தவரையில் நேரில் வந்து பார்த்தாக வச்சாக அப்படின்றதுனா முன்ன பின்ன கண்டிப்பான முறையில் பண்ணி கொடுக்குறேன். மாட்டை பொறுத்தவரை வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றுக்கு நூறு சதவீத கேரண்டி கொடுக்கலாம். மாட்டை பொறுத்தவரையில் வெயிலுக்கு பயப்பட வேண்டிய தேவை கிடையாது. நல்ல ரெட்டை வரிசையில் இருக்கக்கூடிய மடி தான் மாட்டை பொறுத்தவரையில். கண்ணுக்கு போடுற கண்ணு போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துலேருந்து பத்து நாளைக்குள்ள கண்ணு போட்டுரும். மாடு வந்து பார்த்திங்கன்னா நாலு காம்பு சுரப்புமே நல்லா இருக்குது. காம்பு சுரப்புக்கு எதுக்குமே நம்ம பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையாது. நாலு காம்புகளுக்கான இடைவெளிகளும் நல்லா இருக்குது. மாடியோட காம்பு சுரப்பும் நல்லா இருக்குது. மாடை பொறுத்தவரையில் உங்களுக்கு இந்த மாடுகள்லாம் கொடி உழுததாக இருந்தாலும் சரிதான், எதுக்காக இருந்தாலும் நம்ம பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஏன்னா வெயிலில் மேய்ஞ்சி வளர்ந்த மாடு தான். மாட்டை பொறுத்தவரையில் ஒரே கையில் இருந்து வெயிலில் இருபத்தி நாலு மணி நேரம் மேய்ஞ்சி நடந்து அலைஞ்ச மாடு தான். அதனால் பயப்பட வேண்டிய தேவையில்லை. உங்களுக்கு காலோட நட ஓட எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லி. எல்லா பக்கமும் மேய்ச்சல் முறையில் வளர்ந்த மாடு தான். நல்ல ஸ்பீடான ஆக்டிவான மாடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு லிட்டர்லேருந்து ஒரு பதினேழு லிட்டரு கறவை திறனுக்கு பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையவே கிடையாது. அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். காம்புகளில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சுருக்கு இருக்குது. அதனால் ஒரு வார டைம் பிடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஜெய்ஜாண்டிக்கான மடுவோட வரும். மாட்டை பொறுத்தவரையில் ஜெர்சி ப்ரீடில் நல்லா ஓங்குஜாங்கான ப்ரீடு, நல்லா ஜாதியில் கூடின மாடு தான். காம்புல இருக்க சுருக்கை காட்டுங்க, உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சுருக்கு இருக்குன்னு தெரியும். மிஷின் கறவைக்கும் நல்லாயிருக்கும், கை கறவைகளுக்கும் நல்லாயிருக்கும். அடுத்து பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா தலையத்து கிடாரியில் ஒரு அம்சமான கிடாரி. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பல்லு தான் போட்டிருக்கு. ஆனால் கிடாரி இருக்கக்கூடிய உடம்பு சைஸு சைனிங்கை பார்த்தாங்கன்னா யார் ரெண்டு பல்லு சொல்ல மாட்டாங்க. நாலு காம்புக்கான இடைவெளிகள் அப்படியே சும்மா நச்சுன்னு இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் கறக்கிறதா இருந்தாலும் சரிதான், யார் கறக்கிறதா இருந்தாலும் சரிதான், நல்ல ரெட்டை வரி கொண்ட மாடு. மாட்டை பொறுத்தவரையில் நல்ல ரெட்டை முதுகில் பை வந்து பார்த்திங்கன்னா ஆள் அமட்டுற அளவுக்கு ஒரு அழகான பை. மாட்டோட நேரத்துக்கு பை வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் தெரிய மாட்டேங்கி. வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா பை தெரிய மாட்டேங்குது. முன்னும் பின்னும் வந்து பார்த்திங்கன்னா பை வந்து நல்ல சட்டமான பை. வீடியோவில் தெரிய மாட்டேங்கி. அவ்வளோ த அழகான தலையத்து கிடேரி. கிடாரி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே பல் இருக்கக்கூடிய தலையத்து கிடாரி.
ஒரு வீட்டு தேவைக்காக இருந்தாலும் பண்ண தேவைக்காக இருந்தாலும் ஒரு பதினஞ்சு லிட்டர்லேருந்து இருபது லிட்டர் வரைக்கும் கறக்கும். நல்லா பார்த்துக்கிட்டாங்கன்னா அந்த அளவுக்கு கறக்கிறதுல ஒரு சூப்பர் கிடாரி. நான் ரொம்ப நாளைக்கு பிறகு ரெண்டு பல்லே போடாமல் இந்த அளவுக்கு ஒரு ஜெர்சியில் ஒரு கிடாரி இருக்குன்னா இந்த கிடாரி தான் சொல்லுவேன். நல்ல முக அழகும் வந்து பார்த்திங்கன்னா அம்சமாக இருக்கும். முகத்தை காட்ட சொல்கிறேன் பாருங்கள். ஜெர்சி கிடாரியில் முக அம்சத்தில் காது கொம்பு எல்லாம் அவ்வளோ ஒரு அம்சம். ஜெர்சி ப்ரீடில் ரொம்ப நாளைக்கு பரவு. இந்த மாடை வந்து யாரும் நேரில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விட்டுட்டு போக மாட்டியா. அவ்வளோ அழகான மாடு. இந்த மாடுக்கு தான் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் டிமாண்டாக போயிட்டு இருக்குது. ஏன்னா கேரளாவிலேருந்து ஒரு கஸ்டமர் வந்து ரொம்ப நேரம் இந்த மாட்டுக்கு தவிச்சு நின்னாங்க. நான் ஊரில் இல்லை, ஃபோனும் சுவிட்ச் ஆஃப் ஆகி போச்சு, சார்ஜ் இல்லாமல். ரொம்ப நேரம் நின்று நான் வீட்டுக்கு வந்து சார்ஜ் போட்ட பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவங்ககிட்ட பேச முடியாத நிலைமை ஆகி போச்சு. இல்லைன்னா அவங்களுக்கு தான் போயிருக்கோம். அவங்க ரொம்ப லாங்கிலேருந்து யதார்த்தமாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே காய்கறி மார்க்கெட்டை பாவூர் சத்திரத்தில் பார்க்க வந்தவங்க. காய்கறி மார்க்கெட்டை பார்க்க வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணையை விசிட் பண்ணியிருக்காங்க. நம்மகிட்ட முன்னக்கிட்டே இன்ஃபார்ம் பண்ணலை. இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பான முறையில் இந்த கிடாரி வந்து பார்த்திங்கன்னா கேரளாவுக்கு போயிருக்கோம். கிட்டத்தட்ட இந்த மாதிரியான கிடாரி ஒரு பதினஞ்சுக்கு மேலே இருபது லிட்டரு ஜெர்சியில் கறக்கணும். உங்களுக்கு உங்கள் பண்ணையிலேருந்து பார்த்தீங்கன்னா பாலோட ஃபேட்டு எஸ்என்எஃப் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த கிடாரியை நீங்கள் கண்டிப்பான முறையில் செலக்ட் பண்ணலாம். கிட்டத்தட்ட கிடாரி வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி வந்து பார்த்திங்கன்னா உயரம் கம்மியாக இருக்கும். இது நல்ல உயரத்தில் இருக்குது, நல்ல அழகில் இருக்குது, நல்ல ஓவியத்தில் இருக்குது, நல்ல ரெட்டை மடியில் இருக்குது. ஒரு காலுக்கு ஒரு கால் வந்து பார்த்திங்கன்னா தட்டாமல் இருக்குது. முக்கால்வாசி கிடாரிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலுக்கு ஒரு கால் வந்து தட்டும். அந்த மாதிரி இந்த கிடாரியில் எதுவும் கிடையாது. ரெட்டை வரியில் பை இருக்குது. கறக்கிறதுக்கான குணங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிடாரியை பொறுத்தவரையில் நல்லா இருக்கும். குணங்களுக்கு பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையாது. உங்களுக்கு வேணும்னா அந்த மாட்டுக்கு நேரில் வாங்க. நேரில் வந்து குணங்கள் எல்லாத்தையும் தலையத்து கிடையாதுங்கிறதால நீங்கள் செக் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. தலையத்து மாடுகளை ஃபோனில் கண்டிப்பான முறையில் யாருக்கும் நம்ம கொடுக்க மாட்டோம். உங்களுக்கு வந்து செக் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. தலையத்து மாடுகள் எல்லா மாடுமே வந்து பார்த்திங்கன்னா மொதல் நேர கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் தூக்கி வைக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா சில பேர் பயந்துருவீங்க. அதனால் மாடோட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்த ஆட்களாக இருந்தால் தான் தலையத்து நம்ம பண்ணையிலேருந்து பெரும்பாலும் ஆள்களுக்கு கொடுப்போம். முத முதலாக வாங்குறாங்கன்னு இருந்ததுன்னா தலையத்து மாடுகள் நம்ம பெரும்பாலும் கொடுக்க மாட்டோம். அதனால் தலையத்து மாடுகள் முத முதலாக நீங்கள் வாங்குற ஆட்களாக இருந்தாலும் சரி தான், பல முறை வாங்குற ஆட்களாக இருந்தாலும் சரி தான், நம்மகிட்ட வந்து நேரில் வந்து செக் பண்ணி மடி எல்லாத்தையும் தடவி குணம் எல்லாம் உங்களுக்கு செட் ஆகுனா மட்டும் நீங்கள் நேரில் வாங்க. ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குணத்தை எல்லாத்தையுமே காட்டிடலாம். தலையத்து கிடேரியாக இருந்தாலும் குணத்துக்களை காட்டிடலாம். நம்ம வந்து அந்த கயிறுகளை பிடிச்சி அதை பிடிச்சி மூக்கு சிரட்டை பிடிச்சிலாம் காட்ட போகிறது கிடையாது. குணங்கள் எல்லாமே நம்மகிட்ட நல்லாயிருக்கும். பையும் இவ்வளோ பை விட வேண்டி இருக்குது. குணங்களும் நாலு காம்புக்கான இடைவெளியும் சூப்பராக இருக்கும். கறக்கிறதுக்கும் நல்லா நைஸ் இருக்கும். நல்லா உயரமான கிடாரி.
மா பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெட் சிந்தி ஜெர்சி இன கலப்பினத்தில் ஒரு சூப்பரான மாடு. மாட்டை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளில் இருந்து ஒரு பன்னெண்டு நாளில் கன்று போட்டு ஆகக்கூடிய அம்சத்தில் ஒரு சூப்பரான உங்களுக்கு ஒரு ஹெவி சைஸான மாடு. மாட்டை பொறுத்தவரையில் இந்த மாடுகள் எதுக்காக வாங்குவாங்கன்னு பார்த்தீங்கன்னா எஸ்என்எம் ஃபேட்டுக்காக மட்டும்தான் எடுப்பாங்க. மாட்டோட பொறுத்தவரையில் ஃபேட் கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாடுகளுக்கு நோய் அந்த மாதிரி தாக்கங்கள் எதுவுமே கண்டிப்பாக இருக்காது. இந்த மாடுகளில் இருக்கக்கூடிய விஷயம் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். மாடுகளோட காம்பை நீங்கள் சூம் பண்ணி காட்டுங்க. மாடுகளோட காம்பை நீங்கள் பார்த்துக்கோங்க. மாடு காம்பு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து சின்னதாக தான் இருக்கும். இந்த மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட குட்டி போடக்கூடிய ஸ்டேஜ் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த காம்பு வந்து ரொம்ப பெருசாயிரும். நிறைய பேர் இந்த மாடோட காம்பு வந்து பெருசு அப்படின்னு நினச்சி வந்து பார்த்திங்கன்னா இதை வேண்டாம் அப்படிங்கக்கூடிய நிலைமைக்கு நினைப்பாங்க. பட் வந்து அப்படி கிடையாது. இந்த மாடு வந்து ஒரு நேர கறவைகள் நம்ம கறந்து முடித்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேர கறவையில் வந்து பார்த்திங்கன்னா காம்புகள் வந்து ஃபுல்லாக சீம்பால கறந்து முடித்த உடனே காம்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பழைய நிலைமைக்கு கண்டிப்பான முறையில் வந்துடும். அதே மாதிரி ரெட் சிந்தி ப்ரீடுங்கிறதால வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பாலோட ஃபேட்னஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 நல்லாவே இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாடுக குட்டி இல்லாமல் கம்பல்சரியாக கட் பண்ணிடு. ரெட் சிந்தி டைப்பில் மாடை பொறுத்தவரையில் இது ஒரு ஜெய்ஜாண்டிக்கான மாடு. மாட்டை பொறுத்தவரையில் நல்ல அழகான வெள்ளையடி கொம்பு, நல்ல வரிசையில் இருக்கக்கூடிய காம்பு, காம்பு நாலு காம்பு நல்லா ஈவனாக அழகாக இருக்கக்கூடிய மாடு. மாட்டை பொறுத்தவரையில் ஒரு பண்ண தேவைக்கு ஃபேட் கண்டென்ட்டுக்காக எடுக்கணும்னு ஆசைப்படக்கூடிய நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டை வந்து விரும்பி எடுக்கலாம். மாடு வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான தட்பவெப்ப நிலையும் நல்லா தாங்கக்கூடிய ப்ரீடில் ஒரு நல்ல நல்ல ப்ரீடுன்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாலு காம்புக்கான இடைவெளிகளும் நல்லா இருக்குது. மாட்டை பொறுத்தவரையில் கன்று போடுறதுக்குன்னு ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு நாள் டைம் இருக்குது. பத்து நாளில் வந்து பார்த்திங்கன்னா மாடு ஃபுல் மடி வச்சு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக தெரியும். தீவன முறைகளுக்கு எல்லாத்துக்குமும் வந்து மாடு நல்லாயிருக்கும். வெயில் வந்து நல்லா தாங்கும். இனிமே வரக்கூடிய காலங்கள் எல்லாமே நல்லா வெயில்கள் இருக்கக்கூடிய காலங்கள் தான். அந்த காலங்களுக்கு நல்லா இருக்கும். பண்ணையில் இருக்கக்கூடிய பாலில் இருக்கக்கூடிய கொழுப்பு கொழுப்பு வந்து ஷார்ட்டேஜுக்கு வந்து இந்த மாடு வந்து மிகப்பெரிய மாடுன்னே சொல்லலாம். அங்கே பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா தலையத்தில் அழகான நாலு பல்லில் இருக்கக்கூடிய ஒரு அழகான கிடாரி. மாட்டை பொறுத்தவரையில் நல்ல ஹெவி சைஸுன்னே சொல்லலாம். நீங்கள் தலையத்து கிடையில ஆல்ரெடி ஒரு மாடு பார்த்துருப்பீங்க. அந்த மாட்டோட ரெட்டை பிறையின்னு கூட நம்ம சொல்லலாம். அதுக்குன்னு நான் ரெட்டை பிறையின்னு சொல்லியெல்லாம் விற்க மாட்டேன். மாட்டை பொறுத்தவரையில் அது வேற ஒரு தாயில் பிறந்தது, இது ஒரு வேற ஒரு தாயில் பிறந்தது. ஆனால் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட உடம்பு அமைப்பில் ஒரே மாதிரி இருக்கும். இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா நாலு பல்லில் முளைக்கக்கூடிய கண்டிஷனில் இருக்கக்கூடிய கிடாரி. அந்த கிடாரி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பல்லில் இருக்கக்கூடிய கிடாரி. இது வந்து பார்த்திங்கன்னா மூணு ஜாதி சேருது. மாட்டை பொறுத்தவரையில் ஜெர்சி, ஹெச்எஃப், சிந்தியில் சேருது. மாட்டை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மடியில் வந்து அழகான ஒரு ஒயிட் வரும், மாட்டில் ஒரு செவலை வரும், ஒரு கருப்பு வரும், வால் நல்ல நீளம் வரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு வீட்டு தேவைக்கு ஒரு ஒரு சூப்பரான மாடு வேணும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகாக தூக்கி காட்டணும், நம்ம பண்ணையை வந்து இவ்வளோ நல்லா தூக்கி காட்டணும், வீட்டு தேவைக்கு பால்கள் நல்ல பால்களை குடிக்கணும் அப்படிங்கிற ஆளுக்கு இந்த மாடுகளை விரும்பி எடுக்கலாம். ஒரு பத்து ஈத்துக்கு கறந்து முடிச்சுட்டு ரெண்டாக கொடுக்கும்போது இந்த மாடுகள் வந்து உங்களுக்கு பணம்லாம் போகாது, குணங்களும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். கிடாரியை பொறுத்தவரையில் நாலு காம்புக்கான இடைவெளிகள் நல்லா இருக்கும். குணங்கள் தலையத்து மாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு பன்னெண்டுலேருந்து ஒரு பதினாலு லிட்ரு பதினஞ்சு லிட்ரு வரைக்கும் கறக்கிற அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டியில் இருக்கக்கூடிய மாடு. கன்று போடுறதுக்கு இன்னொரு பத்து நாள் டைம் இருக்குது மாட்டை பொறுத்தவரையில். நம்ம வந்து வேறு பக்கம் இதை மாடெல்லாம் வச்சுருந்தாங்கன்னா இருபது லிட்ரு ஒரு நாளைக்கு கறக்கணும்னு சும்மா வாய் கூசாமல் பொய் சொல்லுவாங்க. மாட்டை பொறுத்தவரையில் தலையத்தில் ஒரு பன்னெண்டுலேருந்து ஒரு பதினஞ்சு லிட்ரு கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா விடாது. காம்புகளுக்கான இடைவெளிகளுமே நல்லா ஜம்முன்னு இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாடுகளை வந்து பார்த்திங்கன்னா விரும்பி எடுப்பாங்க. எதுக்காக எடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தோரணைக்கு வீட்டுகளுக்கு வீட்டுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பார்க்கறதுக்கு அம்சமாக இருக்கணுங்கக்கூடிய காரணத்துக்காக இந்த மாடுகளை எடுப்பாங்க. அதே மாதிரி இந்த மாடுகள் நல்லா வெயில் தாங்கும், நோய் எதிர்ப்பு சக்திகள் இந்த மாட்டில் இருக்கும். அதுக்கு நீங்கள் பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையாது. கட் பண்ணி வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய கிடாரி இது வந்து பார்த்திங்கன்னா தலையத்தில் ஒரு சூப்பரான ஒட்டு உயரமான கிடாரி. இன்னைக்கு காலையில் தான் நம்ம பண்ணைக்கு வந்திருக்கு. இன்னைக்கு காலையில் வந்திருக்குங்கிறதால அளவுக்கு அதிகமாக தண்ணி வைக்காமல் தீவனங்கள் அளவுக்கு அதிகமாக வைக்காமல் கிட்டத்தட்ட பார்த்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹெச்எஃப்ல கிராஸ் டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு அழகான கிடாரி. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எஃப்ல கிராஸ் டைப்பு. எதுக்காக கிராஸ் டைப் அப்படின்னு சொல்கிறோன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நொக்குரா, அதாவது வெள்ளை மறையில் மாடுகள் வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க. ஆனால் வெள்ளை மறையில் இருக்கக்கூடிய மாடுகள் உங்களுக்கு வெயில்கள் அது இதுன்னு தாங்காமல் போகும். இது வந்து பார்த்திங்கன்னா ஆறு பல்லில் இருக்கக்கூடிய தலையீத்து கிடாரி தான். நீங்கள் மூணாவது ஈத்து அவ்வளோ இருக்கும் இவ்வளோ இருக்கும்னு நினச்சிட வேண்டாம். தலையீத்தில் ஒரு ஜம்முன்னு ஜெய் ஜாண்டிக்கான நல்ல ஒட்டு உயரமான கிடாரி. ஒரு ஆள் ஹைட்டுக்கு வரும். ஹைட்டை பொறுத்தவரையில் நல்ல ஹைட்டு, கிட்டத்தட்ட வெள்ளடி கொம்பு தான், நல்லா பணப்பார்வையான மாடு. உங்களுக்கு ரோஸ் காம்பில் இருக்குது. மேய்ச்சல் முறைகளுக்கு நீங்கள் வளர்க்கலாம். மேய்ச்சல்களுக்கு நல்லா தாங்கக்கூடிய ஒரு சூப்பரான மாடுன்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு ஆள் ஹைட்டு வரும். தலையத்திலே உங்களுக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு பதினேழு லிட்டர் பால் கறக்கக்கூடிய கெப்பாசிட்டியில் ஒரு ஜெய்ஜாண்டிக்கான ஜம்முன்னு இருக்கக்கூடிய மாடு. அதே மாதிரி மேய்ச்சல் முறைகளுக்கு பயப்பட வேண்டாம். மேய்ச்சல்களுக்கு எங்கே வேணாலும் கொண்டு போகலாம். தனி மூக்கு கயிறில் கிடக்காது, கழுத்து கயிறோட சேர்த்து தான் நம்ம வச்சுருப்போம். அதில் நீங்கள் பார்த்துக்கிடலாம். குணத்துகளுக்கு எதுக்காக இருந்தாலும் பயப்பட வேண்டாம். பெண்கள் பால் பீக்கிறதா இருந்தாலும் பால் பீக்கலாம், ஆண்கள் பால் பீக்கிறதா இருந்தாலும் பீக்கலாம். வெயில் எல்லாத்துக்கும் நல்லா தாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு சூப்பரான கிடாரின்னே சொல்லலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் காம்பில் இருக்குது. மாட்டை பொறுத்தவரையில் ரோஸ் காம்பில் இருக்கிறதால கறவை கறக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நைஸாக இருக்கும். பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா கருங்காம்புகளை காட்டியும் ரோஸ் காம்புகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கறவை வந்து சாஃப்டாக இருக்கும். கருங்காம்புகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பால் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாட்டில் ரோஸ் காம்பில் கருப்பு நிற பொட்டு இருக்குது. அதை தான் நம்ம பட்டன் காம்புன்னு சொல்லுவோம். மாட்டை பொறுத்தவரை பட்டன் காம்பில் நல்ல மாடு இன்னும் ஒரு ஒரு வார டயங்கள் இருக்குது.
இன்னைக்கு காலையில் தான் வண்டியில் வந்திருக்கு. உங்களுக்கு அலம்பி வந்ததால் மாடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பட ஒரு விரைப்பாக தெரியாது. ஏன்னா வயிற்றுக்கு தண்ணி வைக்கலை, வயிற்றுக்கு தீவனம் வைக்கலை. முத நாள் வந்தோடனே மாடுகளுக்கு நம்ம பண்ணக்கூடிய ஒரே விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பிளட் செக்கப். மாட்டுக்கு ஏதாச்சும் நோய்கள் இருக்குதா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மாடுகளை பொறுத்தவரையில் மருத்துவரோட அணுகிச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் நோய் எதுலேயும் இருக்கான்னு பார்ப்போம். காலெல்லாம் சுத்தமாக நடக்குதா அப்படிங்கக்கூடிய விஷயத்தை பார்ப்போம். எல்லா விஷயத்துக்கும் இந்த மாடு பூர்த்தியாக இருக்குது. அதனால் பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையவே கிடையாது. தலையீத்து மற்றும் இரண்டாயிரத்தில் ஒரு சூப்பரான ரெண்டு மாடு. மாட்டை பொறுத்தவரையில் ஒரு பண்ணை தேவைக்காக இருந்தாலும் ஒரு வீட்டு தேவைக்காக இருந்தாலும் ஒரு சூப்பரான மாடு, சூப்பர் மடிக்கட்டான மாடு. இடது சைடில் இருக்கிறது தலையீத்து அழகான நாலு பல் இருக்கக்கூடிய கிடேரி. வலது புறம் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப தலையீத்தில் ஒரு பதினாலுலேருந்து பதினஞ்சு லிட்டர் பால் கறந்த மாடு. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு தேவைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான மாடு. மாட்டை பொறுத்தவரையில் ரெண்டுமே காம்பு வரிசை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுக்குமே நல்ல காம்பு வரிசை, நட்டு நல்ல ஒட்டு உயரத்தில் இருக்குது. ஒரு பண்ணை தேவையாக இருந்தாலும் சரி தான், ஒரு வீட்டு தேவையாக இருந்தாலும் சரி தான், ரெண்டு மாடுமே நல்ல மாடு. வலது புறத்தில் இருக்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா ஈனி தான் மடு வைக்குமா அந்த வீட்டுக்காரங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஈனி ஒரு நாலஞ்சு நாளைக்கு பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பை ஃபுல் செட்டுக்கு வருமா. ஈனு நான் உடனேவே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் மடி எடுக்குமா அந்த மாதிரி விஷயத்த சொல்லியிருந்தாப்புல. ஈனி நாலாம் பக்கத்துக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெருஞ்சன மாடுகளுக்கு எவ்வளோ மடி கெப்பாசிட்டி வருமோ அந்த கெப்பாசிட்டி வந்து அந்த மாடுகளுக்கு வரும். வர்றதை பொறுத்தவரையில் தீவன முறையில் வந்து பார்த்திங்கன்னா வலது பக்கம் இருக்கக்கூடிய மாடு இருபத்தி நாலு மணி நேரமும் காட்டு மேய்ச்சல் முறையில் வளர்ந்த மாடு தான். இடது புறத்தில் இருக்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு வீட்டு தேவைக்காக இருந்தாலும் ஒரு பண்ணை தேவைக்காக இருந்தாலும் ஒரு பதினாலுலேருந்து ஒரு பதினஞ்சு லிட்டர் பாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டு மாட்டுலேயுமே ஒரு சிறப்பு அம்சமாக என்னென்னு சொல்ல போனால் ரெண்டு மாட்டுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அழகான நெத்தி வெள்ளை வரும். ரெண்டு மாடுமே கிளி கொம்பு தான். ரெண்டு மாடும் கிளி கொம்பில் அழகான நெத்தி வெள்ளை, ரெண்டு மாடுமே நெத்தி வெள்ளை. ரெண்டு மாடுமே நல்ல சைனிங்கில் இருக்கக்கூடிய, நல்ல உடம்புல வந்து சைனிங்கில் இருக்கக்கூடிய மாடு தான். சைனிங் வந்து பார்த்திங்கன்னா விட்டே கொடுக்க முடியாது, அந்த அளவுக்கு சைனிங்கில் இருக்கக்கூடிய மாடு தான். தலையத்து கிடேரியாக இருந்தாலும் சரி தான், குணத்தில் நம்ம பயப்பட வேண்டிய தேவை இருக்காது. தலையத்தில் உங்களுக்கு ஒரு பதினஞ்சு லிட்டர் பாலுக்கு இந்த மாடு விட்டு கொடுக்காது. அதுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஒரு பதினஞ்சு லிட்டர் பாலுக்கு நம்ம விட்டு கொடுக்காது. மடியை பொறுத்தவரையில் காம்பு இருக்காது, பட்டன் காம்பு தான். கருப்பு மற்றும் ரோஸ் நிறத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இடது பக்கம் இருக்கக்கூடிய மாடு இருக்கும். வலது இருக்க இருக்கும் மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கருங்காம்பு. காம்புகளுக்கு இதுகளுக்கு நம்ம பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையவே கிடையாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டு மாடுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடுகள்லாம் எந்த சைடில் இருக்கவங்க கொஞ்சம் விரும்புவாங்கங்கிறதே உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த மாதிரி மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா வள்ளியூர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து காவல் கிணறு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூடங்குளம் இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மாடையும் கொஞ்சம் விரும்புவாங்க. அது மாதிரி நாகர்கோயில் ஏரியாவுக்கும் இந்த ரெண்டு மாடுகளை ரொம்ப விரும்பி எடுப்பாங்க. அந்த மாடுகளை பொறுத்தவரையில் ரெண்டு மாடுமே வெயிலுக்கு ஃபுல் கேரண்டி உண்டு. வெயிலுக்கு மட்டும் நம்ம மாடுகளுக்கு பயப்பட வேண்டாம். இனிமேல் இருக்கக்கூடிய கோடை காலத்துகளுக்கு ரெண்டு மாட்டுக்குமே வெயிலுக்கு பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையவே கிடையாது. அதே மாதிரி காட்டு மேய்ச்சலில் நடத்தி மேய்க்கிறதுக்கு ரெண்டு மாட்டுக்கும் நம்ம பயப்பட வேண்டாம். எவ்வளோ காடு வேணாலும் சரி தான், தோட்டத்துறவுகளுக்கு எவ்வளோ காடாக இருந்தாலும் சரி தான், ரெண்டு மாடுமே நல்லா நடந்து மேயும். நம்ம மாடுகள் மேய்ச்சல்களுக்கு நீங்கள் நடத்தி வேணாலும் இந்த மாடுகளை மேய்க்கலாம். இது வந்து ரெண்டுமே வந்து உங்களுக்கு அப்புமடி மாடு தான், அப்புமடி மாடு தான். அப்புமடி மாடுகளுக்கு இந்த மாடு பயப்பட வேண்டாம். ஏன்னா இந்த மாடு அப்புமடி மாடுங்கிறதால வந்து பார்த்திங்கன்னா இந்த செடி கொடிகளுக்குள்ள மேயும் போது செடிகளுக்குள்ள மேயும் போது இந்த காம்பு கீம்புலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீறாது. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையவே கிடையாது. மேய்ச்சலில் கொண்டு போய் தாராளமாக வளர்க்கலாம். சரியா?